Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான வேர்க்கடலை பருப்பு எள்ளு உருண்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவு வேர்க்கடலையை தோலோடையே சேர்த்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கைவிடாமல் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. உங்களுக்கு கடலை நல்லா வறுப்பட்டோன்னா இந்த மாதிரி தோல் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதை பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயிலே ஒரு கப் அளவு கருப்பு எள் சேர்த்து விட்டுக்கலாம். எள்ளும் நல்லா வறுப்பட்டு வாசம் வரணும் நமக்கு. உங்களுக்கு கடலைப்பருப்பு எள்ளுமே ரொம்பவும் ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டா கூட போதும், ரொம்பவும் ஹெல்த்தியானது தான். இது உங்களுக்கு நல்லா வெயிட்டுமே கெயின் ஆகும். இப்போ பாருங்கமே, எள்ளுமே நல்லா வறுப்பட்டு வெடிச்சு வருது. இந்த அளவுக்கு எள்ளையுமே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்திருக்கேன். இதை பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்ச எள்ளையுமே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதையும் பல்ஸ் மோட்லேயே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை பாதி மட்டும் நம்ம கொட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதையும் நம்ம பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச எல்லாத்தையுமே ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கையாலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம உருண்டையை உருட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான வேர்க்கடலை எள்ளு உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே எல்லா உருண்டையுமே நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரியே வேர்க்கடலை எள்ளு உருண்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.